உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். நான் யார், நீ யார், நாளும் தெரிந்தவர் யார் யார்? நான் யார், நான் யார், நீ யார்? உள்ளோர் புசிப்பார், இல்லார் பசிப்பார், உதவிக்கு யார் யாரோ, உதவிக்கு யார் யாரோ. நான் யார், நான் யார், நீ யார்? இறையேசுவில் இந்த பாடலின் வரிகளுக்கு பதிலை கண்டுபிடித்து செல்லுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அரசருக்கெல்லாம் அரசர் என்ற திருவிழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நீங்களும் நானும் எதற்காக வந்தேன், எதற்காக இந்த புன்னை மண்ணில் நான் பிறந்தேன், எதற்காக இந்த குடும்பத்தில் இவருக்கு நான் மணம் முடிக்கப்பட்டிருக்கிறேன், எதற்காக படிக்கிறேன், எதற்காக உழைக்கிறேன்? எல்லோரும் இந்த கேள்வியை உங்கள் மனதில் கேட்டு பாருங்கள். உங்களில் தைரியமானவர்கள் எழுந்து பதில் சொல்லலாம். முதலில் அம்மாக்கள் அக்காமாரிடம், உங்கள் கணவர் நம்ம அப்பாக்கள் உங்களை நல்லா வச்சுருக்காங்களா? நீங்கள் எந்த கேட்டி நான் இப்போ யாரையாவது எழுப்பி விட்டுருவேன். அம்மா நீங்கள் தான் எந்திக்கம்மா, எனக்காக ஒரு நிமிடம். நீங்கள் பாட்டி இல்லை, அம்மா நீங்கள். ஐயோ, என்னை எழுப்பி விட்டுட்டாவளே. அனைவரும் சிந்தித்து பாருங்கள். கணவன்மார்களே, மனைவிமார்களே, எப்படி உங்களை வீட்டில் நடத்துகிறார்கள்? அடிமை என்ற அதிகாரமா, இல்லை அன்பின் ஆளுமையா? பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்கள் உங்களை எப்படி நடத்துகிறார்கள்? அடிமையின் ஆதிக்கத்தில் இருந்தா அல்லது அன்பின் ஆளுமையா? யாருடைய ஆட்சி? இப்போ நம்ம தம்பிகிட்ட கேட்போம். கித்தேரி அங்கே வாமா, உங்கள் வீட்டில் அம்மா ஆட்சியா அப்பா ஆட்சியா?
அம்மா ஆட்சியா? இந்த பையன் கை தட்டுங்க, கை தட்டுங்க. யாருடைய ஆட்சியோ, அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஊர் தலைவர்களாக இருக்கலாம், கோயில் தலைவர்களாக இருக்கலாம், குடும்ப தலைவியாக இருக்கலாம், குடும்ப தலைவனாக இருக்கலாம், பங்கு தந்தையாக இருக்கலாம், யார் வேணாமாக இருக்கலாம். அந்த ஆட்சியில் மகிழ்ச்சி இருக்கிறதா? எல்லோரும் மகிழ்ந்திருக்கிறார்களா? அதுதான் முக்கியம். யார் ஆளுகிறார்கள் என்பது முக்கியமில்லை. அந்த ஆளுமையில், அந்த ஆட்சியில் என்னை சுற்றி இருப்பவர்கள் சந்தோஷமா இருக்காங்களா? மகிழ்ச்சியா இருக்காங்களா? சமாதானம் இருக்கிறதா? ஒற்றுமை இருக்கா? அதுதான் உண்மையான ஆட்சி. அதுதான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வழங்கும் ஆட்சி. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணுன்னு பலமுறை கூறியிருக்கிறேன். இந்த தலைமைத்துவ பண்பை, ஒரே ஒரே பண்பு, அதை மட்டும் கற்று சென்றால் போதும். யார் உண்மையான தலைவன்? ஒருமுறை மகாவீரன் அலெக்சாண்டர் அவர்கள் போருக்கு செல்கிறார். போருக்கு செல்கின்ற பொழுது பாலைவனத்தில் தொடர்கிறார்கள். போரில் வெற்றி கொண்டு திரும்பி வருகின்ற பொழுது எல்லோருக்கும் தாகம் எடுக்கிறது. இந்த தாகத்தை கண்ட மற்ற வீரர்கள் அலெக்சாண்டரை பார்க்கின்ற பொழுது, நாம் துவண்டு போனாலும் பரவாயில்லை, மாவீரன் அலெக்சாண்டர் துவண்டு போகக்கூடாது என்று பல மைல்களுக்கு சென்று போய் ஒரு குவையில் தண்ணீர் எடுத்து வருகின்றார். அந்த தண்ணீரை மகாவீரன் அலெக்சாண்டரும் குடிக்கின்ற பொழுது அவர் குவளையில் தண்ணியை பார்த்து மற்ற அருகில் உள்ள எல்லா துணை போர் வீரர்களையும் பார்க்கிறார்கள். அப்போ மகா வீரன் அலெக்சாண்டர் கேட்கிறார், எல்லாரும் தண்ணி குடிச்சிட்டாங்களா? நம் படை வீரர்கள் எல்லோரும் தண்ணி குடிச்சிட்டாங்களா? அப்பொழுது படை வீரர் ஒருவர் கூறுகிறார், இல்லை, எல்லோருக்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை, தலைமை நீங்கள் குடித்தால் போதும் என்று சொல்கின்ற பொழுது அலெக்சாண்டர் அந்த தண்ணியை மண்ணில் ஊற்றுகின்றார். என் படை வீரர்கள் தவிக்கின்ற பொழுது நான் மட்டும் ஏன், நான் மட்டும் ஏன் என் தாகத்தை தீர்த்து மகிழ்ந்து கொள்ள வேண்டும்? யார் உண்மையான தலைவன்? மற்றவர் துன்பத்தில் பங்கெடுப்பவனே உண்மையான தலைவன். நம் தலைவர்களை யோசித்து பாருங்கள், அதிகாரத்தில் இருப்பவர்களை யோசித்து பாருங்கள், அந்த அதிகாரத்திற்கு தேர்ந்தெடுக்க போகிறவர்களே யோசித்து பாருங்கள். உங்கள் துன்பத்தில் உங்களுக்கு எப்பமாவது கொரோனா உங்க வீட்டுக்கு வந்து உங்க பக்கத்துல வந்து அந்த தலைவர்கள் பேசியிருக்கிறார்களா?
அல்லது சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு நான் சின்ன சாமியில நான் சொல்றதை நீ கேட்கிறியா இல்லையா? அதிகார வர்க்கமா? எத்தகைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது? சற்று சிந்தித்து பாருங்கள். இதில் உள்நோக்கம் பல இருக்கிறது. சரியா? வெளிப்படையாக கூறினால் இயேசுவை போல என்னை சிலுவையில் அறைந்து விடுவார்கள். புரிஞ்சுச்சா? உண்மையான உங்கள் துன்பத்தில் பங்கெடுப்பவரா தேர்ந்தெடுங்கள் அத்தகைய தலைவர்கள். தலைவர்களே, குடும்ப தலைவிகளே, குடும்ப தலைவன்மார்களே, ஊர் தலைவர்களே, ஊரில் முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்களே, நீங்கள் இருக்கின்ற காலத்தில் இந்த ஊர் மலர்ச்சியை பெற்றதா, மகிழ்ச்சியில் இருக்கிறதா? உண்மையிலேயுமே அதுதான் உண்மையான ஆளுமை பண்பு. ஆம், அன்பின் சொந்தங்களை, தொடர்ந்து இந்த பண்புகளை, தலையாய பண்புகளை பள்ளிக்கூடத்திலும் சரி வீட்டிலும் சரி நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவன் அழுகின்ற பொழுது சிரிப்பவன் அல்ல தலைவன். தன் சகோதரன், தன் அண்டை வீட்டாளன் அழுகின்ற பொழுது அவன் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்ற படிப்பனையை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். ஆமன்.